நடுவுல ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது வீட்லயே நாங்க ரகசியமா இருந்தோம். அஹ் அந்த நாலஞ்சு நாள் சர்ச்சுக்கு போனதுல அந்த பாஸ்டர் சொன்னாரு, நீங்க வந்து டிவில சினிமா எல்லாம் பார்க்க கூடாது, அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வீட்டுல வந்து இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்னேன். அப்படியா, நாங்க பாவத்திலிருந்து விடுதலை ஆயிட்டோம், ஆனா அது பாவம்னு எங்களுக்கு தெரியாது. சோ அப்ப வந்துட்டு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னாங்க. நான் அதை சொல்லிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, மாடியில போய் அந்த ஹிந்தி படம் வரும்போது சாட்டர்டே ஈவினிங் வரும் அது, அவங்க போயிட்டாங்க மாடிக்கு. நான் என்ன பண்ணேன், உள்ள உட்காந்து பிசிக்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருந்தேன். அப்போ பிளஸ் டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை வந்து கேட்டுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டேன். அதாவது வந்து ஒரு ஜோக் ஃபிலிம் தான். சோ கேட்டுட்டே என்ஜாய் பண்ணிட்டே இருந்தேன். அப்ப நான் ஜீசஸ் சொன்னேன், ஜீசஸ் கேட்டு என்ஜாய் பண்ணா என்ன, பார்த்து என்ஜாய் பண்ணா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான், let me go and see அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மூடி வச்சுட்டு போய் உட்காந்து நல்லா சிரிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ணேன். செவன் தேர்ட்டிக்கு ஒரு பிரேக் வரும், ஒரு ஷார்ட் நியூஸ் வரும். அப்ப நான் சொன்னேன், ஜீசஸ் வாங்க நான் மாடிக்கு போய் உங்களை பாட்டு பாடணும் சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேன். போனா அவரை காணோம், அவர் போயிட்டாரு. அப்படியே பயங்கரமா அழுதேன், லதா போயிட்டாரு, ஜீசஸ் என்னை விட்டு போயிட்டாரு, ஜீச காணும், ஜீச காணும். உமாட்டி அழுதேன். உமா வந்துட்டு எனக்கு தெரியாது போ அப்படின்னு போயிட்டா. லதாட்ட பயங்கரமா ஜீச காணும் லதா, ஜீச காணும் லதா, ஜீச காணும் அப்படின்னு சொன்னா, நீ தானே சொன்ன டிவி பாக்கலாம்னு சொன்ன, இப்ப ஏன் நீ ஏன் பாத்துட்டு வந்த, முட்டி போட்டு ஜீசஸ் அழு போ அப்படின்னா. உடனே முட்டி போட்டு ஜீசஸ் இனிமே டிவி, எனக்கு ஜெபம் வேற பண்ண தெரியாது, எனக்கு அதுவும் சொல்லி தரல, ஜீசஸ் இனிமே டிவி பார்க்க மாட்டேன், ஜீசஸ் இனிமே டிவி பார்க்க சொல்லிட்டு அப்படியே அழுது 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 சொன்னேன். திரும்பி அந்த பிரசன்ஸ் என் மேல வந்துருச்சு, ஜீசஸ் வந்துட்டாரு. சோ அப்பதான் எனக்கு தெரியும் இந்த இந்த பாவம் வந்து அந்த பிரசன்ஸ் அப்படியே என்னை விட்டு எடுத்துருதுங்கிறத அப்பதான் நான் புரிஞ்சுட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், ஜீசஸ் எனக்கு டிவி பார்க்கறது ரொம்ப பிடிக்குமாச்சே, நான் என்ன அது வந்துட்டு பாவம்னு இப்ப சொல்றீங்களே, நானா வந்து அதுல இருந்து வர முடியாது, நீங்க வந்து என்ன வெளியில எனக்கு அது மேல வெறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணேன். ரெண்டு நாள் கழிச்சு நான் புக்ஸ் எடுத்து மாடிக்கு போக வரேன், டிவில ஏதோ போயிட்டு இருந்தது. உள்ளேந்து எனக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்தது, கல்ல எடுத்து அந்த டிவியை போட்டு உடைக்கணும் அப்படின்னு கர்த்தர் ஒரு வைராக்கியத்தை கொடுத்தார். Complete deliverance. அதாவது என்னதான் வந்து அந்த இஸ்ரவேல் புத்திரர் அந்த எகிப்திலேருந்து வெளியில வந்தாலும் பின்னாடியே பார்வோன் துரத்தின மாதிரி நம்ம விட்டு வந்த பாவங்கள் நம்ம பின்னாடியே வரும் அது. சோ அத மாதிரி வந்தது. ஆனா கர்த்தர் எனக்கு டெலிவரன்ஸ் கொடுத்தாரு.